வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. கிடக்கிறது கிடக்கட்டும், கிழவியை தூக்கி மனையிலே வை என்பதாக எதிர்வரும் திங்கட்கிழமை ஜூன் 2ஆம் தேதி அன்று உள்ளூராட்சிகளை பொறுப்பேற்கும் சாத்தியப்பாடுகள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பதால் அவ்வாறான சாத்தியப்பாடுகளுக்குரிய டீல்கள், பேச்சுக்கள், கமுக்கங்கள், கால்வாரல்கள் எல்லாம் தற்போது கலவை கதம்பமாக வெளிப்படுகின்றன. எதிர்வரும் திங்கள் முதல் உள் ஊர் ஆட்சி அரங்கங்களில் பெரும்பான்மையுள்ள தரப்புகள் தங்கள் கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் ஊடாக அந்த அரங்குகளுக்குரிய மேயர்கள் எனப்படும் மாநகர முதல்வர்கள், தவிசாளர்கள் எனப்படும் உள்ளூராட்சிகளின் தலைவர்களையும் துணை முதல்வர்கள் மற்றும் துணை தவிசாளர்களையும் நியமிக்கும் செயல்முறைகளை துரிதமாக நடத்தி கொள்ள வேண்டும் என்பது நியதியாக உள்ளது. இந்த நியதி விதிவிலக்காக உள்ள ஓரிரு சபைகளை தவிர வடக்கு கிழக்கு உட்பட முழு இலங்கை தீவுக்கும் உரிய உள்ளூராட்சிகளுக்கான நியதியாக மாறியுள்ளது. இதனால் வேறு வழியின்றி இப்போது உள்ளூராட்சிகளின் ஆட்சி அதிகாரத்துக்காக வேறு வழியின்றி கட்சிகள் இறுதி கட்ட சுறுசுறுப்புக்குள் நுழைந்துவிட்டன. இவ்வாறான நகர்வுகளில் ஒன்றாக ஸ்ரீலங்காவின் தலைநகர் கொழும்புக்குரிய மாநகர சபையின் கட்டுப்பாட்டை தமது தரப்பு பெறும் டீல்கள் முடிந்துவிட்டதாக AKDRின் தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அந்த வகையில் கொழும்பு மாநகர சபை தமது தரப்பின் பெண் மேயரான வரைகலே பல்தசார் தலைமையில் அதிகாரத்தை பெறுமென AKDR தரப்பின் முக்கிய முகங்களில் ஒன்றான லால்காந்தா அறிவித்திருக்கிறார். கொழும்பு மாநகர சபையில் தமது தரப்பு மொத்தமாக 48 இடங்களை வென்ற தரப்பாக இருக்கும் நிலையில் ஏனைய கட்சிகளும் சுயேட்சை அணிகளும் தமது தரப்பு ஆட்சி அதிகாரத்தை பெறும் வகையில் ஆதரவை வழங்கியுள்ளதால் எதிர்வரும் திங்களன்று கொழும்பு மாநகர சபை கூடியதும் அதன் நிர்வாகம் தமது ஆதிக்கத்தில் வெறுமென லால்காந்தா குறிப்பிடுகிறார். ஆனால் இவ்வாறாக தேசிய மக்கள் சக்தியின் ஆசை இருந்தாலும் அந்த ஆசைக்கு மறுபுறத்தே 29 இடங்களை பெற்ற சஜித் அணியும் ஏனைய சில கட்சிகளின் ஆதரவுடன் தமது தரப்பில் கொழும்பு மாநகர சபைக்கான நிர்வாகத்தை உருவாக்க தீவிரமாக முயல்வது வேறு விடயம். இந்த நிலையில் தமிழர் தரப்பை பொறுத்தவரை தென்னிலங்கையில் இடம்பெறும் இவ்வாறான அதிர்வுகளை விட வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சிகள் மீதான டீல்களில் தான் அந்த தரப்புக்கு சற்று அதிக ஆர்வம் உள்ளது.
இதனால் எலி பூனை கருத்தியல்காரர்களாக கருதப்படும் சுமந்திரனும் கஜேந்திரகுமாரும் நாளை தமக்கிடையில் உள்ளூராட்சிகளின் நிர்வாகத்தை மையப்படுத்திய ஒரு முக்கியமான கலந்துரையாடலை செய்ய உள்ளதாக சிவாஜிலிங்கம் நேற்று யாழில் பகிரங்கப்படுத்திய விடயம் தற்போது உன்னிப்பை ஏற்படுத்திக் கொள்கிறது. ஆனால் சிவாஜிலிங்கம் சுமந்திரனும் கஜேந்திரகுமாரும் நாளை சந்தித்துக் கொள்வதாக கூறிக்கொண்டாலும் இதுவரை கஜேந்திரகுமாரோ சுமந்திரனோ இந்த விடயம் குறித்து உறுதிப்பாடுகளை வழங்கிக் கொள்ளவில்லை. எனினும் இந்த விடயத்தில் சிவாஜிலிங்கம் எழுந்தமானமாக கருத்துரைக்க கூடிய ஒருவர் இல்லை என்பதால் இந்த சந்திப்புக்கும் பேச்சுக்களுக்கும் உரிய சாத்தியப்பாடுகள் இருக்கவே செய்கின்றன. அடுத்த வருடத்தில் இடம்பெறக்கூடிய வடமாகாண சபைக்கான தேர்தலுக்குரிய முதலமைச்சர் வேட்பாளர் குறித்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வெளிப்படுத்திய தும்புத்தடி கருத்தியல் பலமான எதிர்வினைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் உள்ளூராட்சி அமைப்புகளின் நிர்வாகம் தொடர்பாக நாளை சுமோ கஜா கலந்துரையாடல் இடம்பெற்றால் அதன் பெறுபேறுகள் நிச்சயமாகவே உற்று நோக்கப்படத்தான் செய்யும். வடமாகாணத்துக்கு ஒரு தும்புத்தடியை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப் போவதாக கஜேந்திரகுமார் ஊடகர் ஒருவரின் வினாவுக்கு வழங்கிய எள்ளல் பதில் இப்போது கடுமையான விமர்சனங்களை உருவாக்கிக் கொள்கிறது. கஜேந்திரகுமாரின் பார்வையில் வடக்கின் முதலமைச்சர் வேட்பாளர் ஒரு தும்புத்தடி என்றால் sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்ற விளக்குமாற்றையா கஜேந்திரகுமார் கொண்டிருக்கின்றார் என நேற்று சிவாஜிலிங்கமும் பதிலுக்கு எள்ளல் செய்திருக்கின்றார். இதற்கிடையே நாளை இடம்பெறக்கூடிய சுமோ கஜா உரையாடல் பெறுபேறுகள் வெறும் ஓரலாக, அதாவது வாய்மொழி உறுதிகளாக இல்லாமல் அவை எழுத்தில் இருக்க வேண்டும். அவ்வாறான எழுத்து உடன்பாடு தமிழ் தேசிய அரசியல் பரப்பின் ஒற்றுமை நோக்கத்தை கொண்டிருக்க வேண்டும் என அரசியல்வாதிகளில் ஒருவராக உள்ள சிவாஜிலிங்கம் பாம்பின் கால் பாம்பறியும் என்பது போல அரசியல்வாதிகளின் வாய்மொழி உறுதிமொழிகளில் பெரும் வினாவையும் எழுப்பியுள்ளார். பொங்கலுக்கு இடையில், தீபாவளிக்கு இடையில் தமிழருக்கு அரசியல் தீர்வு வரும் என விழித்த ஐயா விழிப்பு அரசியல்வாதிகள் முதல் anura kumara dissanayake இனவாதமற்றவர் என கடந்த வருடத்திலும் அதே அனுரகுமார இனவாதம் கொண்டவர் என இந்த வருடத்திலும் சொல்லிக்கொள்ளும் சுமந்திரன் போன்றவர்களின் பேச்சுக்களும் அவர்களின் வாய்மொழி உறுதிமொழிகளும் நம்பகத்தன்மை வாய்ந்தவை அல்ல என்ற விடயத்தையும் சிவாஜிலிங்கத்தின் இந்த சூசக கருத்தியல் வெளிப்படுத்தி இருக்கக்கூடும். எதுவாறோ இலங்கையில் இந்த மாத முதல் வாரத்தில் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் வெளிவந்து 3 வார காலத்துக்கு மேலாகிவிட்டாலும் உள்ளூராட்சி அதிகார உறுப்பினர்களின் இறுதிப்பட்டியல் இன்னும் வெளிவரவில்லை. இதனால் எதிர்வரும் திங்களான ஜூன் 2க்கு பின்னரும் இந்த விடயத்தின் இழுத்தடிப்பு நகர்வுகளுக்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. தற்போதைய நிலையில் இலங்கையில் 161 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதன் தலைமைத்துவத்துக்கு இல்லையென்றால் நிர்வாகத்துக்கு காய்களை எடுத்துக்கொள்வதில் எந்த பிரச்சனைகளும் இல்லாத வகையில் அந்த 161 மன்றங்களிலும் 60% அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்களின் பலம் ஒரு தரப்பில் உள்ளது.
ஆனால் இதற்கு மறுபுறத்தே நாடளாவிய ரீதியில் தோராயமாக 178 உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய தரப்பு குறித்த எந்தவிதமான துல்லியங்களும் இல்லை. இந்த தேர்தலின் போது தமது அரை வருடகால ஆட்சி எவ்வளவு மோசம் என்பதை வாக்காளர்கள் தமக்கு வழங்கிய வாக்குச்சீட்டுகளில் வெளிப்படுத்திய ஒரு பட்டறிவை AKDR தரப்பு பெற்றிருந்தாலும் அந்த பட்டறிவை வெளியே வெளிக்காட்டாமல் கமுக்கங்களுடன் அது சில நகர்வுகளை செய்ய தலைப்படுகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் தமிழர்களின் முற்றத்தில் தமது அடாத்து காணி சுவீகரிப்பு திட்டம் பாதகமான ஒரு சூழலை தமக்கு ஏற்படுத்தி கொண்டதால் இந்த விடயத்திலும் சற்று தந்திரோபாயமாக நகரத் தலைப்படும் AKDR தரப்பு தாம் நகர்த்தும் இந்த வியூகம் எங்கே தமிழர் தரப்பில் உள்ள கட்சிகளை அவர்களின் குடிமிப்பிடி சண்டைகளை மறக்க வைத்து அரச எதிர்ப்பு என்ற ஒரு புதிய புள்ளியில் சேர்க்க வைத்து விடுமோ என்ற கிலேசத்தையும் அனுர தரப்பு உருவாக்கியிருந்தது. இந்த கிலேசத்தின் மறுபக்கம்தான் அனுர தரப்பு குறித்த காணி அபகரிப்பு சூட்சும வர்த்தமானியை மீளெடுத்து இருகோடுகள் தத்துவத்தை ஓரளவுக்கு வெளிப்படுத்த முனைவதும் தெரிகிறது. அதாவது தமக்கிடையில் குடிமிப்பிடிகளை செய்து வரும் தமிழ் கட்சிகளை காணி மீட்பு போராட்டத்தில் ஓரணியில் திரள வைத்துவிட்டால் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படுத்திக் கொள்ளும் அரசியல் பாதகத்தை விட சில ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை உரிமை கோராத காணிகள் என்ற வகையில் ஆட்டையே போடும் தமது தரப்பு சாதக நிலைமை கொசுறு என்ற வகையில் AKDR தரப்பு இந்த நகர்வை செய்திருக்கக்கூடும். சர்ச்சைக்குரிய காணி அபகரிப்பு வர்த்தமானியை மீளெடுத்துக் கொள்வதாக அரசாங்க தரப்பு அறிவித்துக் கொண்டாலும் இன்னமும் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவில் கடந்த மார்ச் 28ஆம் தேதியன்று வெளியிடப்பட்ட 2430 இலக்க வர்த்தமானி மீளெடுக்கப்பட்டதாக புதிய வர்த்தமானிகள் எவையும் இதுவரை வெளியாகவில்லை. அரசாங்கம் மார்ச் 28 வர்த்தமானியை மீளெடுத்ததாக கூறிக்கொண்டாலும் தொழில்நுட்ப ரீதியாக இந்த வர்த்தமானி மீளெடுக்கப்பட்டதாக புதிய வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டால்தான் அதற்கு சட்டபூர்வத்தன்மை உண்டு. ஆனால் இதுவரை அவ்வாறான வர்த்தமானி அறிவிப்பு எதுவும் வெளிவரவில்லை. இதனால் தொழில்நுட்ப ரீதியாக இப்போதும் பழைய வர்த்தமானியின் கண்ணி வைப்பு அபாய நிலை தமிழர்களின் முற்றங்களில் இருப்பதால் இந்த விடயத்தில் புதிய அவதான நிலைகளும் கண்ணுக்குள் எண்ணெய் ஊற்றியபடி நிலைமைகளை கவனிக்க வேண்டிய ஒரு நிலையும் தமிழரின் அரசியல் பரப்புக்கு ஒரு கடப்பாடாக இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் இருந்தபடி அதன் அரசு தலைவர் 2.0 டொனால்ட் trump உலக நாடுகள் மீது நடத்த முயலும் வரிப்போரை முடக்கும் நோக்கில் அமெரிக்காவின் வணிக நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு முக்கிய விடயமாக மாறியுள்ளது.
trump தனக்குரிய அரசு தலைவர் அதிகாரத்தை மீறி ஏனைய நாடுகள் மீது மிகப்பெரிய வரிகளை விதித்ததாக குறிப்பிட்டுள்ள அமெரிக்காவின் வர்த்தக நீதிமன்றம் ஏப்ரல் 2ஆம் தேதியன்று trump விதித்த வெளிநாடுகளுக்கான வரிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்ப்பையும் வழங்கியுள்ளது. இந்த முக்கியமான தீர்ப்பு காரணமாக trump விதித்த வெளிநாடுகள் மீதான வரி நடைமுறை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டாலும் நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு எதிராக உடனடியாகவே trump நிர்வாகமும் மேன்முறையீட்டை செய்துள்ளது. இந்த விடயத்தில் உடனடியாக மேன்முறையீட்டை செய்த வெள்ளை மாளிகை நீதிமன்றத்தின் ஆதிக்க வரம்பு மீது ஒரு வினாவை தொடுத்ததுடன் அமெரிக்காவில் ஒரு தேசிய அவசரகால நிலைமை ஏற்பட்டால் அதனை எவ்வாறு சரியாக கையாள்வது என்பதை தீர்மானிப்பது நீதிபதிகளின் வேலை அல்ல எனவும் அது அரச தலைவரின் வேலை எனவும் பதிலடியை வழங்கியுள்ளது. அமெரிக்க வர்த்தக நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பும் trump நிர்வாகத்தின் உடனடி எதிர்வினையும் மீண்டும் ஒருமுறை உலக பொருளாதார தளத்தை உரசியுள்ளது. நீதிமன்றத்தின் தீர்ப்பால் அனைத்துலக பங்குச் சந்தைகள் உடனடியாக ஏற்றமடைந்ததுடன் அமெரிக்க டொலரின் மதிப்பும் உயர்ந்திருந்தது. இந்த நிலையில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு அமெரிக்க விசா மறுக்கப்படும் என்ற நிலை இன்னும் ஒருபடி மேலே போய் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ சீன மாணவர்களுக்கான நுழைவிசைவுகளை, அதாவது விசாக்களை அமெரிக்கா மீளெடுக்கும் என புதியதொரு ஆக்ரோஷமான கருத்தை வெளியிட்டுள்ளமை அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் உட்பட்ட அமெரிக்க உயர்கல்வி நிறுவனங்களுக்கு புதிய அடியாக வந்துள்ளது. இதற்கிடையே தனது அரசாங்கத்தின் செயல்திறன் துறையை வழிநடத்தவென கடந்த 4 மாத காலமாக அரசாங்கத்தின் ஒரு சிறப்பு நிர்வாக தகுதியுடன் பணியில் அமர்த்தப்பட்ட உலக தொழில்நுட்ப கோடீஸ்வரன் எலான் மஸ்க் trump நிர்வாகத்தில் தனது சேவைகள் முடிவுக்கு வந்துவிட்டதாக நேற்று மாலை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். எலான் மஸ்குக்கு இந்த பதவி சில மாதங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட போதே அவரது பணி குறுகிய மாதங்களுக்கே இருக்கும் என அறிவிக்கப்பட்டதால் இந்த நகர்வு ஒரு ஆச்சரியகரமான நகர்வு அல்ல. ஆனால் டொனால்ட் ட்ரம்பின் நிகழ்ச்சி நிரலின் சில நகர்வுகளை எலான் மஸ்க் விமர்சித்த நாளுக்கு மறுநாள் எலான் மஸ்கின் இந்த வெளியேற்ற அறிவிப்பு வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ட்ரம்பின் ஆட்சி அமைந்ததும் எலான் மஸ்க் எடுத்த சிக்கன நடவடிக்கை என்ற பெயரிலான நகர்வுகளால் ஆயிரக்கணக்கான கூட்டாட்சி பணியாளர்கள் தமக்குரிய வேலை வாய்ப்புகளை இழந்த நிலையில் தனது இந்த மிஷனை முடித்த பின்னர் எலான் மஸ்க் trump நிர்வாகத்தை விட்டு வெளியேறுகிறார். இதற்கிடையே உக்ரேனிய ரஷ்ய சமாதான பேச்சுக்களில் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என விளாடிமிர் புட்டினுக்கு trump 2 வார கால காலக்கெடுவையும் நிர்ணயித்தமை தெரிகிறது. இந்த 2 வார காலத்தின் பின்னர் இந்த விடயத்தில் புட்டின் சாதகமாக நகராவிட்டால் அவருக்கு வேறு விதமான பதிலடிகள் வழங்கப்படும் என்றும் trump எச்சரித்துள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கப்பட்டு வரும் நிலையில் trump புட்டினுக்கு 2 வார காலக்கெடுவை விதித்துள்ளார். விளாடிமிர் புட்டின் முற்றாக பைத்தியக்காரராக மாறிவிட்டதாகவும் அவர் நெருப்புடன் விளையாடுவதாகவும் trump கடந்த ஞாயிறு முதல் அவர் மீதான விமர்சனங்களை அடுத்தடுத்து வெளியிட்ட நிலையில் இந்த 2 வார கால அவகாசம் புட்டினுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த 2 வார காலத்தில் trump விரும்புவது போல புட்டின் நகராமல் விட்டால் மீண்டும் தமது உக்ரேனிய ஆதரவு அணியில் அமெரிக்கா இணையும் என்ற எதிர்பார்ப்பில் ஐரோப்பிய நாடுகள் இருந்தாலும் trump இந்த விடயத்தில் சடுதியான திருப்பங்களை எடுக்கக்கூடியவர் என்பது குறித்த எச்சரிக்கைகளும் வெளிவந்துள்ளன.
அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், காசாவை முழுமையாக கைப்பற்றும் வகையிலான இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகள் தீவிரமாக தொடரும் நிலையில் காசாவில் பட்டினியை எதிர்நோக்கிய மக்கள் கூட்டம் ஒன்று தமது உணவு விநியோக களஞ்சியத்துக்குள் பலவந்தமாக நுழைந்ததை ஐநாவின் உலக உணவு திட்ட அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கி தாக்குதலில் 2 பேர் பலியாகி மேலும் பலர் காயமடைந்த நிலையில் உலக உணவு திட்டத்தின் இந்த அறிக்கை இடையில் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் ஹமாஸின் காசா பொறுப்பாளரும் ஏற்கனவே கொல்லப்பட்ட ஹமாஸின் தலைவரான யஹா சின்வாரின் இளைய சகோதரருமான முகமது சின்வார் கொல்லப்பட்ட விடயத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்று மீண்டும் இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் உறுதிப்படுத்தினார். இந்த மாத ஆரம்பத்தில் தெற்கு காசாவில் உள்ள ஒரு மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் முகமது சின்வார் இலக்காக இருந்த நிலையில் அவர் கடந்த 21ஆம் தேதியன்று மரணமடைந்து விட்டதாக பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். இதற்கிடையே பலஸ்தீனர்களின் சுதந்திர தேசத்தை அங்கீகரிக்கும் வகையில் நகர்வதான ஒரு தோற்றப்பாட்டை பிரான்ஸ் எடுத்துள்ள நிலையில் அடுத்த மாதம் நடைபெறும் இது தொடர்பான மாநாட்டில் பிரித்தானியா, நெதர்லாந்து மற்றும் பெல்ஜியம் உட்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பலஸ்தீனத்தை கூட்டாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற வகையிலும் பிரான்ஸ் அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் ஒரு பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதை நோக்கி சாய்வதான ஒரு தோற்றப்பாட்டை எடுத்தாலும் இது இறுதியில் அமெரிக்க இஸ்ரேலிய கூட்டணியால் ஒரு பலனற்ற வழியாக நிரூபிக்கப்படலாம் என ராஜதந்திரிகள் குறிப்பிடுகின்றனர். பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் விடயத்தில் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பிளவுபட்டுள்ள நிலையிலும் அரபு நாடுகள் கூட பிரான்சின் இந்த முயற்சிக்கு எவ்வளவு தூரம் ஆதரவு வழங்கும் என்பது துல்லியமாக தெரியவில்லை. எனினும் பலஸ்தீனர்களின் பல தசாப்த கோரிக்கையான சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் G7 நாடுகளின் குழுமத்தில் பிரான்சும் பிரித்தானியாவும் பதிவாக கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 140க்கும் மேற்பட்ட ஐநாவின் உறுப்பு நாடுகள் ஏற்கனவே பலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன. கடந்த ஆண்டு ஸ்பெயின், அயர்லாந்து, நோர்வே ஆகிய நாடுகளும் இதனை அங்கீகரித்த பின்னணியில் பல ஆண்டுகளாக சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் விளிம்பு நிலையில் இருந்த பிரான்ஸ் இப்போது அந்த அங்கீகாரத்தை நோக்கி நகர்வது உற்று நோக்கப்படுகிறது. பிரான்சை பொறுத்தவரை இரண்டு தேசங்கள் என்ற கோட்பாட்டில் இஸ்ரேலும் பலஸ்தீனமும் அங்கீகரிக்கப்பட்ட தேசங்கள் என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.